இப்போ டச் ஆகுது, டார்க் ஆயிடுச்சு.
ஆ பாருங்க. ஆ correct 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 super super.
இப்போ இப்போ வந்து அந்த ஃபுல் ரவுண்ட மறைச்சிருச்சு.
பாருங்க, அப்படி தெரியுது பாருங்க, அப்படியே மறைக்குது. வாவ், லூனார் எக்லிப்ஸை இன்னைக்கு படம் பிடித்து கொண்டிருக்கிறேன் anbana amma. பாருங்க, லைட் ஷேடோ வந்துச்சு. முதல்ல வட்டமா இருந்தது, இப்போ ஷேடோ அடிக்குது பாருங்களேன். தெரியுதா?
கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஏழரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும், எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். நாங்கள் எட்டரை மணிக்கு மேலே ஃபுல்லாக முடியும் அப்படின்னாங்க. பாருங்க, கொஞ்சம் இதாயிடுச்சு. பாத்தீங்களா, எங்க வீட்டுக்கு வெளியிலேயே தெரியுது மூணு. ஆ லைட்டா ஆரஞ்சிஷா இருக்கு, அவ்வளோதான். ஆ ஆரஞ்சிஷ் கலர்ல இருக்கு. லைவ்ல இல்லையா? என் நிலவு ரொம்ப கீழால தெரியுங்க. பாருங்க, காம்பவுண்ட் வால் பக்கத்துல தெரியுது, இப்படி கீழால தெரியுது. ஆனால் மேலே தான் இருக்கும், ஆனால் கீழே தெரியுது. பாருங்க, நிலா தெரியுதா? இன்னைக்கு மூணு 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 லூனார் எக்லிப்ஸை பார்க்கறக்காண்டி நான் வந்திருக்கேன். பார்க்குக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து seven thirty to eight o'clock ஃபுல்லாக நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன், மூணு கிட்டத்தில் அவ்வளோ அழகாக தெரியுது. இப்போது நான் லைவுக்கு வந்தாலும் வரலான்ட்டு இருந்தேன், ஆனால் லைவுக்கு வரலை, எல்லாம் வாக்கிங் வந்துட்டு இருக்கிறதுனால அதனால் ஷார்ட்டாக எடுத்து போடுறேன். கொஞ்சம் நேரத்தில் நடக்கும். அது நடக்கும்போது ஒவ்வொரு ஷார்ட்டாக நான் எடுத்து உங்களுக்கு இதை கனெக்ட் பண்ணி போடுறேன். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா மூணு தெரியுது பார்த்தீங்களா? விசிபிளாக கிட்டத்தில் தெரியுது பார்த்தீங்களா? பூமிக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது தான் அது மறையும். அது மறையுதா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக வேண்டி தான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். இங்கே செவன் தேர்ட்டிலேருந்து தெரியும்னு சொல்லியிருக்காங்க சவுதியில். அப்படி தெரியல என்ன அப்படின்னா எயிட் ஓ கிளாக் அப்படின்னா நாங்கள் செவன் தேர்ட்டிக்கு வந்துட்டோம். எயிட் ஓ கிளாக் மேலே தான் நல்லா தெரியும்னா வீட்டு மொட்டை மாடியிலேருந்து நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இது anbana amma channel. பார்த்தீங்களா, மூணு எவ்வளோ கிளியராக கீழே தெரியுது. ஒரு சில சமயத்தில் இனிமே கீழே வந்துடும். அப்படியே வாக் பண்ணிகிட்டே காட்டிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. மூணும் ஸ்ட்ரீட் லைட்டும் பாருங்க ஒரே ஹைட்ல இருக்கு. தெரியுதா? மரம் குட்டி மரம் தான் நம்ம மறைச்சிருச்சு. லைட்டு பாருங்க. ம்.
தெரியுது, அது அழகா தெரியுது. நம்ம ஊர் மரம் அது. பாருங்க, ஒரு சைடு வந்து எங்களுக்கு பக்கத்துல பார்க்கும்போது மறைஞ்சிட்டு இருக்கிறது தெரியுது. ஒரு சைடு கொஞ்சம் லேசா லெஃப்ட் சைடு அப்படியே கொஞ்சம் டார்க்னஸ் தெரியுது.
மார்க் மார்க் எயிட் தேர்ட்டி. வீட்டுக்கு போகலாமா?
ஆ இல்லை, நீ தான் லைட்டாக. நான் இதில் வந்து ரொம்ப பிரைட்டாக தெரியுது. ஒரு பக்கம் மட்டும் ஷேடு தெரியல பாரு. ஆ தெரியுதுல, ஒரு பக்கம் ஏய் தெரியுது தெரியுது தெரியுது. ஒரு பக்கம் ஷேடு தெரியுது
பாருங்க. மூணு வந்து அப்படியே நிலவு வந்து கொஞ்சம் அப்படியே மறைஞ்சு வருது. சேப் தெரியுதா? ஒரு சைடு கொஞ்சம் ஃபிளாட்டா இருக்கிறது தெரியுதா? நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடா இருக்கும் மறையிறது. மொட்டை மாடியிலேருந்து நான் போய் நல்லா எடுக்கிறேன். இப்போ வந்து பார்க்லேருந்து எடுக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. மொட்டை மாடியில் போனால் நல்லாவே தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
எயிட் தேர்ட்டி எயிட் தேர்ட்டிக்கு செம்மையாக தெரியுது.
ம்
இன்னும் ஒன் ஹவர், இப்போ செவன் தேர்ட்டி ஆகுது.
ம்
ஒன் ஹவரில்
ஆனா கொஞ்சம் தான் ஷேடு வந்துருச்சு பாரு, தெரியுதா?
தெரியுது லைட்டாக டச் ஆகுது.
ரவுண்டா இருக்க இடத்துல கொஞ்சம் இதாச்சு. ஓ, இதுல கூட தெரியுது பாரு. அவ்வளவுதான், அதுக்கு மேல தெரியாது. ஆ ஒரு சைடு அப்படியே கரும் இது படிஞ்சு வருது பாத்தீங்களா? அந்த ஒயிட் இதுல சைடுல ஓரத்துல. ஆ தெரியுது பாரு சரண், சைடுல அப்படியே இதாகுது பாரு, டார்க் ஷேடு வர்ற மாதிரி தெரியுது பாரு. இல்ல
ம். ம்.
இது எவ்வளவு நேரத்துல ஆகும்? இது இது மறையறதுக்கு ஒன் ஹவர் ஆகுமா?
ஒன் ஹவர் ஆகும். Two hours ஆகும். Eight thirty to ten தான் வந்து மேக்ஸிமம் பவர் ஆகும்.
Two hours.
இருட்டாகிறது டென்.
அப்படியா? இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ போயிடலாம், வீட்டுக்கு போயிட்டு மொட்டை மாடி.
நாங்க வீட்டுக்கு போயிட்டு மேல தொடர மாடியில போய் பாருங்க. ஒரு சைடு உங்களுக்கு கருப்பு ஒரு சின்ன ஒரு இதாயிட்டே போகுது பாருங்க. தெரியுதா? தெரியுது, தெரியுது, தெரியுது. என்னடா தெரியுதுடா? ஆ பாருங்க, ஒரு சைடு வந்து உங்களுக்கு மறைஞ்சிட்டு வர்றது தெரியுதுங்க. தெரியுதா? இந்த ரவுண்ட் வந்து கொஞ்சம் இதாயிட்டு இருக்கு பாருங்க. ஓ, நல்லாவே மறையுதுங்க. சீக்கிரமா மறைஞ்சிருமா என்ன? ஆனா மூணு வந்து சி இது வந்து பூமி சீக்கிரமா தான் சொல்லுது, அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகாது.
தாண்டி ஹாஃப் அன் ஹவர் தான் வரும். இதே ஸ்பீடில் தான். ஹாஃப் அன் ஹவரில் கால்வாசி வந்துடும். ஒன் ஹவரில் ஃபுல்லாக ஆஃப் மறையும். டூ ஹவர்ஸ் ஆகும் ஃபுல்லாக டார்க் ஆகிடும்.
ம் நேரில் பார்க்கும்போது நல்லா மறையிறது தெரியுது. ஆனால் தெரியுது, நல்லாவே தெரியுது இல்லை?
போலாமா?
இங்க நல்லா தெரியுதுங்க. மாடியிலேருந்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். இனி கூட நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு மேலே மாடியில் இங்கேருந்து கீழேருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது. ஆனால் கேமரா குவாலிட்டி சரியில்லை. ஐஃபோன் இதுதான் இருந்தாலும் அவ்வளோ இதாக மாட்டேங்குது. மறைஞ்சிருச்சு, கால்வாசி மறைஞ்சிருச்சுங்க. தெரியுதா? வாவ். ஏய், இப்ப நல்லா தெரியுது. இங்க பாரு. ஆ பாத்தீங்களா? சந்திர கிரகணம் நடக்கிறத எடுத்துட்டு இருக்கேங்க, பாருங்க. வா, இங்கே தெரியும் நினைக்கிறேன் பாபா. இங்கே உட்காந்து எடுத்துடலாமா? பாருங்க. வா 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 வா, என்ன ஒரு அருமையான காட்சி. என் வாழ்க்கையில நான் பிறந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை பாக்குறேங்க. இது வந்து யூடியூப்க்காக கூட சொல்லலாம். Super super super. இல்ல மறைஞ்சிருப்பே மறைஞ்சிரும். ஆஹா, இருட்டாயிட்டு வருது. கால்வாசி மறைஞ்சிருச்சு. anbana amma பாருங்க, இன்னைக்கு உருப்படியான காரியம் பண்ணிட்டு இருக்கேன். லூமினர் எக்லிப்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், சந்திர கிரகணத்தை எடுத்துட்டு இருக்கேன். பாருங்களேன், தெரியுதா?
மாடியிலேருந்து வீட்டு மாடியிலேருந்து எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. நான் நடுவழியில் நின்றுட்டு இருக்கேன். இங்கே சவுதியிலலாம் நம்ம அப்படி ரோட்டில் அப்படி நின்று வீடியோ எடுக்கிறது தப்பு. நான் வீட்டுக்கு போயிட்டு முழுசாக எப்படி மறையுதுன்னு காட்டுறேங்க. நான் இன்னைக்கு தான் முழுசாக பார்க்குறேன். எப்படி ரொம்ப அருமை. இல்ல எப்பயே பாதி வந்துருச்சு, கால்வாசி தாண்டிடுச்சு. கால்வாசி மறைஞ்சிருச்சு. அங்க அழகா தெரிஞ்சிச்சு, இங்க அந்த இது தெரியல சரியா. பாத்தீங்களா எவ்வளவு அழகா ஆஹ் மறைஞ்சிச்சு பாத்தீங்களா? நான் வர வழியிலே நின்று ஒரு இடத்துல நின்று எடுக்கிறேன். பாருங்க ஆஹ் எப்படி மூன் வந்து மறைஞ்சு போயிட்டு இருக்கு பாருங்க. சூரியனுக்கும் பூமி பூமி இடையில வருது. பூமி இடையில வரும்போது மறைக்குது பாருங்க. ஆ அழகா சடன் மறைச்சிச்சுடா, சூப்பரா குவார்டர் மறைச்சிச்சு. அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிருவோமா?
வீட்டுக்கு போய் மொட்டை மாடி போயிருவோம்.
ஆ உடனே மேலே போய் பார்ப்போம். பாருங்களேன் எவ்வளோ அழகா மறைச்சிட்டு இருக்குன்னு. ஐபோன் இருந்தாலுமே தெரியவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு தெரியுதா? மா அந்த வீட்டுக்கு மேலதான் இருக்கு. வாவ் சூப்பருங்க, சூப்பர் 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 சூப்பர். எனக்கு எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு. தெரியுது, நல்லாவே தெரியுது. வாவ், சந்திர கிரகணம் நடந்துட்டு இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகா நடந்துட்டு இருக்கு. வா பாருங்க, எங்க வீட்டுக்காரங்க எல்லாம் பாக்குறாங்க பாருங்க. வா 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 வா, தெரியுதா? இந்தியன் ஷாப் தான், அதனால காட்டிட்டு இருக்காங்க.
பாதி மறைஞ்சிருச்சு.
சரி,
வாவ், வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே மறைஞ்சிருன்னு நினைக்கிறேன் மூணு.
இப்போ வாட்டர் எடுத்தாச்சு, அதனால வேண்டாம், வீட்டுக்கு போயிடலாம்.
ரொம்ப அழகா பாருங்க, அதுக்குள்ள வந்துருச்சு பாதி. டக்குன்னு வீட்டுக்கு போவோம். எங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஓ, மறையறக்குள்ள வீட்டுக்கு போயிடணும். பாதி மறைஞ்சிருச்சுப்பா.
அடுத்து ஃபிஃப்டி பர்சன்ட் அப்புறம் மறையும்.
பாருங்க, இங்க அவ்வளோ கிளியரா கண்ணில் பார்க்க முடியுதுங்க. தெரியுதா?
தண்ணி எடுத்தியாப்பா?
மறைஞ்சிச்சு, பாதி மறைஞ்சிச்சு. ம் லூனார் எக்லிப்ஸ் எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. வாய் வேற அடிக்கடி குளறுது.
நிறைவு பெற்றது.